முதல் முதல் வாங்கினது அப்துல் கலாம் விருது. அதுக்கப்புறம் வந்து இலங்கையிலேருந்து வந்து அவார்டு கொடுத்தாங்க எனக்கு. இலங்கையிலேருந்து, இது வந்து இலங்கையிலேருந்து அவார்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி எங்கள் திருநங்கையிலையும் நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. வந்து போலீஸாக இருக்காங்க, வக்கீலாக இருக்காங்க. அதே மாதிரி தையல் கிளாஸு வச்சுருக்காங்க திருநங்கை. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அறம் அதிதி. நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எலவனாசூர் கோட்டையில் வசித்து வரேன். நான் வந்து சமூக சேவை செய்கிறேன். அதே மாதிரி வந்து நடன சிவன், பார்வதி, கொரத்தி அந்த மாதிரி வேஷம் போடுறேன். அதுலேயும் வந்து நான் அதில் தான் நான் சம்பாதிக்கிறேன். இந்த மாதிரி குரங்கு, நாய், பூனை ஏதாவது செத்து போச்சுனாலும் அதையும் நாங்கள் அடக்கம் பண்ணுறோம். அதே மாதிரி வேடன் பத்திரிகையில நிருபராக இருக்கேன். எனக்கு வந்து திருநங்கையில் வந்து எவ்வளோ திருநங்கையில் பிறந்து நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம கேவலமாக இருக்கோம்னு சொல்லி. நான் திருநங்கையில் பிறந்து இப்போ தான் நான் வந்து 4 பேருக்கு உதவி பண்ணுறதுல எனக்கு சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி வந்து திருநங்கையில் இருந்து நான் வந்து சாதனையாளர் விருதெல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க, எல்லா விருதும் வாங்கியிருக்கேன். அப்துல் கலாம் விருது தான் முத முத வாங்கினேன். இந்த பாருங்க, முதல் முதல் வாங்கினது அப்துல் கலாம் விருது. அதுக்கப்புறம் வந்து இலங்கையிலேருந்து வந்து அவார்டு கொடுத்தாங்க எனக்கு. இலங்கையிலேருந்து, இது வந்து இலங்கையிலேருந்து அவார்டு கொடுத்தாங்க வந்து. அதுக்கப்புறம் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவார்டு கொடுத்தாங்க. இது வந்து எங்கள் வேடன் பத்திரிகையில் எனக்கு வந்து விருது கொடுத்தாங்க. நிறைய விருது வாங்கியிருக்கேன் இன்னும். இது வந்து எங்கள் சமூக சேவையில் விருது கொடுத்தாங்க, எங்கள் சமூக சேவையில். இதே மாதிரி நான் வந்து நிறைய வந்து அவார்டு வாங்கணும்னு எனக்கு வந்து ஆசையெல்லாம் இல்லை. நிறைய பேருக்கு தொண்டு செய்யணும், நிறைய பேருக்கு தொண்டு செய்யணும். அதே மாதிரி வந்து வயசானவங்க நிறைய பேர் பெற்றவங்களை ஒதுக்கிட்டு பெற்றவங்களே வேணாம்னு சொல்லி தள்ளி விட்டுறாங்க. ரோட்ல வந்து குப்பை பொறுக்குறாங்க. ஒரு ஆயா வருவாங்க எங்கள் வீட்டாண்ட, வயசான ஆயா தான் அவங்க. அவங்க புள்ள குட்டிங்க எல்லாமே இருக்காங்க. அவங்கள விட்டாங்க, அவங்க வந்து பாட்டில் பொறுக்குறாங்க. அந்த மாதிரி வயசானவங்களெல்லாம் நான் வந்து தத்து எடுத்து நான் வளர்க்கணும், நாம வயசானவங்களை எடுத்து தத்து எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு முதல்வர் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை, திருநங்கைகளுக்கு எல்லாமே, திருநங்கைகளுக்கு எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கொடுங்க. வேலை வாய்ப்பு தான் மெயினாக வேணும். ஏன்னா திருநங்கை வந்து கடைக்கு கலெக்ஷன் போகிறாங்க, பாலியல் தொல்லை பண்ண போகிறாங்க சொல்கிறீங்க. திருநங்கைகளுக்கு இன்னும் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். திருநங்கைகளுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கொடுங்க. ஒரு குப்பை அள்ளுற வேலை கொடுத்தாலும் செய்வாங்க, ஒரு ஆயாமா வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. எங்கள் திருநங்கைகளுக்கு தயவு செய்து வேலை வாய்ப்பு மட்டும் கொடுங்க.
அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பசங்களை வந்து நான் படிக்க வைக்கிறேன். எப்படின்னா, நான் வந்து கலைக்குழுவில் வந்து சாமி திருவிழாக்களில் வந்து வேஷம் போட்டு அந்த பணத்தில் வந்து நாலு பேருக்கு உதவி பண்ணுறேன். புக்கு, நோட்டு அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களுக்குலாம் வாங்கி தரேன். எனக்கு வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை. சின்ன சின்ன கஷ்டவாளி பிள்ளைங்க நிறைய பேர் படிக்காமல் இருக்காங்க. அவங்கள படிக்க வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து எல்லாருமே தயவு செஞ்சு சின்ன பசங்க இருந்தாலும் படிக்காத பசங்கன்னா படிக்க வைங்க. இந்த காலத்துல வந்து படிப்பு இருந்தால் வாழ்க்கை, படிப்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. இப்போ எங்களுக்கு வேண்டியது புக்கு, நோட்டு, பென்சில்லேருந்து அவங்களுக்கு போடுற காலில் செருப்புலேருந்து நாங்கள் வாங்கி தரோம். அதே மாதிரி நிறைய பிள்ளைங்களுக்கு நான் வாங்கி தருவேன். எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு. நான் வந்து நாலு பேருக்கு நாலு கோயிலில் டான்ஸ் ஆடியாச்சும் இந்த பிள்ளைங்களை படிக்க வைப்பேன். எனக்கு அதே மாதிரி எங்கள் திருநங்கையிலையும் நிறைய பேர் சாதிச்சு இருக்காங்க. வந்து போலீஸாக இருக்காங்க, வக்கீலாக இருக்காங்க, நிறையா நகராட்சியில் பில் கலெக்டர் வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து நிறைய பேர் சமூக சேவை செய்கிறாங்க. திருநங்கையில் நிறைய பேருக்கு இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க திருநங்கை, சரிங்களா? அதே மாதிரி தையல் கிளாஸு வச்சுருக்காங்க திருநங்கை, டைப்பிங் பண்ணுறாங்க, எம்ப்ராய்டிங் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க திருநங்கை, சரிங்க. மாதிரி உங்கள் மக்களோட ஆதரவு கொடுங்க திருநங்கைகளுக்கு. அவங்க கண்டிப்பாக சமூக சேவையில் முன்னேறி வருவாங்க, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆதரவு கண்டிப்பாக மக்கள்லாம் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.